வணக்கம் நண்பர்களே. குறி எப்படி தெள்ள தெளிவாக சொல்கிறது? நம்மளை தேடி ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி நம்ம தெள்ள தெளிவாக குறி சொல்கிறது? இதுக்கான முறையை சொல்கிறேன், நீங்கள் செய்து பாருங்கள். ஆடையொட்டி மூலிகை, தீஞ்சா மூலி, இது அனைத்தும் காப்பு கட்டி எடுங்க. சமூலமாக எடுத்து அதன் கூட கருப்பு துணி, இது மூன்றும் சேர்த்து கருக்குங்க. கருக்கி அந்த கருக்களை எடுத்து கல்வத்திலிட்டு அரைங்க. அரைக்கும் பொழுது சுடலை தைலம், பிணத்தோட தைலத்தை விட்டு நல்லா அரைங்க. அரைத்து அந்த மையை ஒரு டப்பியில் வடித்து வச்சுக்கோங்க. பிறகு தலை வாழை இலை விரித்து அதன் மீது மையை வைத்து சகல படையிலும் வைத்து ஆஞ்சநேயர் மந்திரத்தை 1008 உரு ஜெபிக்கணும். 11 நாள் நீங்கள் பூஜை பண்ணுங்கள். 11 நாள் பூஜை பண்ணால் அந்த மைக்கு வந்து உயிர் வரும். பிறகு அந்த மையை நீங்கள் திலகமாக வச்சுக்கொண்டு யார் உங்களை குறி கேட்க வராங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் தெள்ள தெளிவாக சொல்லலாம் என்ன நடக்குதுன்னு. இது போல் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு 1,00,000% வெற்றியாகும். நீங்கள் திலகமாக வைக்கும் பொழுது ஒரு 108 உரு போட்டுட்டு நீங்கள் வைங்க, கண்டிப்பாக 100% வேலை செய்யும். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, ஐயா நாங்கள் நிறைய பக்கம் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோம், ஆன்லைனில் பார்த்து பார்த்து நாங்கள் ஏமாந்துட்டோம், பணத்தை போடுங்க நாங்கள் ஆன்லைன்லேயே பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்களாம் பணத்தை போட்டு ஏமாந்துட்டோம், நேரில் வரோம் அப்படின்னா வேண்டாம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யாராக இருந்தாலும் சரி நேரில் போங்க, சரிங்களா? நேரில் போய் அவங்க பூஜை செய்கிறாங்களா இல்லையான்னு பார்த்தா தான் உங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு ஆன்லைன்லேயே பணத்தை போட்டால் அவங்க பூஜை பண்ணாங்களா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சில பேர், நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. நான் எல்லார்த்தையும் சொல்லலை, சில பேர் வந்து ஏமாத்துறாங்க. சில பேர் வந்து பேக் ஐடி வச்சு ஏமாத்துறாங்க. அது மாதிரி யாரும் போய் ஏமாற வேண்டாம், பார்த்து செய்யுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தது நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.